எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு கூட இருந்து உங்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பார். ஒரு வேளையில உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் உடைக்கப்பட்ட நிலையில நிற்கலாம். தனிமையோடு சோர்வோடு கூட நின்று கொண்டிருக்கலாம். வாழ்க்கை உடைந்து போன நிலையில, குடும்பம் உடைந்து போன நிலையில, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில எதிர்பார்த்த வியாபாரங்கள் தோல்வியுற்ற நிலையில நின்று கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஆண்டவராகிய தேவன் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் அன்றைக்கு அழைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். அவர்கள் ஜன திரட்சியான ஜனம் என்பதனால் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கவில்லை. அவர்கள் கொஞ்சமாயிருந்த போதிலும் தேவன் அவர்களுக்கு பிதாக்களுக்கிட்ட ஆணையை தேவன் நினைவு கூர்ந்தார். தேவன் அவர்கள் மேல் அளவு கடந்த எல்லையற்ற முறையில அன்பு கூர்ந்தார். அந்த தேவன் தான் இன்றைக்கும் உங்களுடைய தேவனாயிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய பட்டயம் அவர்கள் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, இல்லாட்டால் பட்டயத்தினால் தேசத்தை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ளவில்லையா. தேவன் அவர்கள் மேலே பிரியமாயிருந்தபடியினால் தேவன் அந்த தேசத்தை அவர்களுக்கு கொடுத்தார். ஆம், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் நம்மை நேசிக்கிறார். அவர் நம்ம மேலே சிநேகம் கொள்ளுகிறார். அந்த தேவன் இன்றைக்கும் ஆசீர்வதிக்கிற தேவன். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன், உன் தேசத்தை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த வேத வசனத்தை கவனித்து பாருங்கள். ஏசாயா 62:4 இனி நீ கைவிடப்பட்டவள் எனப்பட்டாலும், உன் தேசம் இனி பாழாக்கப்பட்ட தேசம் எனப்பட்டாலும், நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படுகும். கர்த்தர் உன் மேலே பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படுகும். கர்த்தர் உன் மேலே பிரியமாயிருக்கிறார். நீ பாழாக்கப்பட்ட ஒரு நிலையை போல இருக்கலாம், கைவிடப்பட்ட நிலையில இருக்கலாம், தோல்வியுற்ற நிலையில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை எப்சிபா என்றும் பியூலா என்றும் அழைக்கிறேன். கர்த்தர் உன்மேல மகிழ்ச்சியாயிருக்கிறார். கர்த்தர் உன்மேலே பிரியமாயிருக்கிறார். உன் வாழ்க்கை ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்மேலே பிரியமாயிருக்கிறபடியினால் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், உன் தேசம் கட்டப்படுகும், உன் குடும்பம் கட்டப்படுகும், உன் எதிர்காலம் கட்டப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களா? உடைந்து போன உள்ளத்தோடு நிற்கிறீர்களா? எதிர்பார்ப்புகள் தோல்வியுற்ற நிலையில நிற்கிறீர்களா? கர்த்தர் இன்றைக்கும் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். கண்களை மூடுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் தனிமை உணர்வுகளோடு தோல்வியுற்ற நிலையில ஆண்டவரே, பாழாக்கப்பட்ட வாழ்க்கையின் சூழ்நிலையில யார் யாரு நிற்கிறார்களோ, கைவிடப்பட்டு விட்டேன், தோல்வியுற்று விட்டேன், என் எதிர்பார்ப்புகள் உடைந்து போய்விட்டதென்று யாரு கலக்கத்தோடு இருந்தாலும் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர். எப்சிபா என்று பியூலா என்று நீ அழைக்கப்படுவாய் என்று சொன்னதைப் போல இன்றைக்கு கர்த்தர் அவர்களை நேசிக்கிறதினால அவர்களை ஆசீர்வதிப்பீராய். அவர் குடும்பம் வாழ்க்கைப்படட்டும், அவருடைய பிள்ளைகள் வாழ்க்கைப்படட்டும், அவருடைய எதிர்காலம் நன்மையை காணட்டும். தேவன் தாமே இன்றைக்கு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் இன்றைக்கும் உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்புவார். God bless you.